ஒப்பந்த ஊழியர் மறியல் போர். ஒப்பந்த ஊழியர் மறியல் போர்.
ஒப்பந்த ஊழியர் மறியல் போர்.
நிரந்தரம்.
பொன்னேரியில் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் சாலை மறியல், வலுக்கட்டாயமாக கைது செய்த காவல்துறை. மின் வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு தினக்கூலி வழங்கிடவும், பணி நிரந்தரம் செய்திடவும், திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வடக்கு திட்டத் தலைவர் கதிரேசன் தலைமையில் பேரணியாக வந்து 100க்கும் மேற்பட்டோர் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை தச்சூர் திருவொற்றியூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வலுக்கட்டாயமாக காவல்துறை கைது செய்தனர். செய்தியாளர் ராஜா.
எது செஞ்சாலும் நாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு தான் கோர்ட்டு சொல்லுது. அவங்களுக்கு நிரந்தரம் இல்லை. அப்ப நீங்க படிப்படியாக எந்த தொழிலாளியை நிரந்தரப்படுத்துறீங்க? எந்த தொழிலும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நிரந்தரம் இல்லாமல் நிரந்தரமாக இந்த
ஒப்பந்த ஊழியர் மறியல் போர். ஒப்பந்த ஊழியர் மறியல் போர்.
ஒப்பந்த ஊழியர் மறியல் போர்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். என்ன ஆச்சு?
10 ஆண்டுகள் பணி முடித்த,
10 ஆண்டுகள் பணி முடித்த,
10 ஆண்டுகள் பணி முடித்த,
10 ஆண்டுகள் பணி முடித்த
ஒப்பந்த ஊழியர் நிரந்தரம் செய்வோம்.
ஒப்பந்த ஊழியர் நிரந்தரம் செய்வோம்.
அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்வோம்.
அடையாளம் கண்டு
தமிழக அரசு வாரியமே நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்,
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்,
ஒப்பந்த ஊழியர் அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்,
அனைவரையும் அடையாளம் கண்டு நிரந்தரம் செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
வாக்குறுதி என்ன ஆட்சி, தேர்தல் வாக்குறுதி,
வாக்குறுதி என்ன ஆட்சி, தேர்தல் வாக்குறுதி. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். மின் வாரியத்தில் பணிபுரியும் ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, நேரடியாக ஊதியம் வழங்கு, நேரடியாக ஊதியம் வழங்கு. ஒப்பந்த பணியாளர்களை
எம்எல்ஏ வந்துறாங்க.
மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழக அரசு முதல்வரே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றாதே,
வணக்கம். மின்சார வாரியத்தில் பல ஆண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு பல கட்ட போராட்டங்கள் நடத்தியது. கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்திலும் நிரந்தரம் செய்யப்படவில்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்த திமுக அரசு 10 ஆண்டுகள் பணி முடித்த ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கடந்து நிரந்தரம் செய்வேன் என்று கூறி 4 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அந்த முடிவை செய்யவில்லை என்ற அடிப்படையில் தான் கடலூரில் நடைபெற்ற மாநில மாநாட்டில் முடிவின் அடிப்படையில் இந்த மறியல் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சென்னை வடக்கு திட்டத்தின் சார்பாக இன்று பொன்னேரி கோட்டத்தில் இந்த மறியல் போராட்டம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. சந்திரசேகர், சென்னை கிளை செயலாளர், சென்னை வடக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.